கோவை புதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் யோகா தின விழா. போதைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. யோகா கலை குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் ஜூன் 21ஆம் தேதி உலக யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டம் கோவை புதூர் பகுதியில் உள்ள ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் உலக யோகா தின விழா நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் தேவேந்திரன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்து 20க்கும் மேற்பட்ட ஆசனங்களை 40 நிமிடங்கள் இடைவிடாது செய்து அசத்தினர். போதை பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் 3ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்ற மாணவ மாணவியர்கள் பாத சஷ்டாசனம், உட்கட்டாசனம், திரிகோண ஆசனம், புஜங்காசனம், பாலாசனம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட ஆசனங்களை இடைவிடாமல் செய்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வித்யாஸ்ரம் மழலை பள்ளி மாணவர்கள் பசுமை தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளி செயலர் ரவிக்குமார், நிர்வாகி உதயேந்திரன், முதல்வர் சரண்யா, வித்யாஸ்ரம் பள்ளி நிர்வாக இயக்குனர் சௌந்தர்யா, யோகா பயிற்சியாளர் சதீஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் யுத்திகா. நான் ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 10th standard படிக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த யோகா டேவை நாங்கள் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் 11 இயர்ஸாக இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேவை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிட்டுருக்கோம். இன்றைக்கி யோகா டேவை செலிப்ரேட் பண்ணுறதும் இல்லாமல் ட்ரக்ஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்புறம் க்ரீன் டேவை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த க்ரீன் டேவை செலிப்ரேட் பண்ணுற விதமாக கிட்ஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு செடிகளை கொடுத்துட்ருக்கோம். இந்த யோகா பண்ணுறதுனால நம்ம உடல் வலிமை, மன அமைதி போன்ற எல்லாமே வந்துட்டு நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி எல்லோரும் யோகா பண்ணுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி சக்கராசனா, புஜங்காசனா, தாளாசனா போன்ற 20 ஆசனங்களை வந்து இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி எல்லோரும் யோகா பண்ணாங்கன்னா அவங்களோட மன அமைதி, அப்புறம் எந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிடும். எல்லோரும் ஜஸ்ட்.